அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, தைப்பூசம் ஸ்பெஷல் திணை அரிசியை வச்சு ஒரு பாயாசம் தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து திணை அரிசி எடுத்துட்டு நல்லா வந்து ஒரு 4-5 டைம் வந்து நல்லா அலசிக்கிறணுங்க. ஏண்டா இதில் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத கல் மண் தூசி எல்லாமே இருக்குங்க. நல்லா அலசிட்டு பாருங்கள், வடிகட்டி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ட்ரையாக வந்து இந்த திணை அரிசியை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, நல்லா அலசிட்டு இப்படி நல்லா தண்ணி வடிகட்டிட்டு ஒரு 2 மணி நேரம் வந்து நிழல்லே வந்து காய வச்சுட்டு அப்புறம் சேர்த்துக்கிடுவாங்கங்க. அந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம். நல்லா ட்ரையாக வந்து இந்த திணை அரிசியை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த திணை அரிசி வந்து கடாயில் வந்து ஒட்ட மாட்டுது பாருங்கள். நல்லா வந்து வறுத்தாச்சுங்க. இப்போ திணை அரிசி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்லேயே வந்து ஒரு அரை கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. திணை அரிசியும் பாருங்கள், அந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து குக்கரில் வந்து மாற்றிக்கலாங்க. ஒரு 4 கப்பலை வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 4 கப்பலை வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 5 டு இல்லாட்டி 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கங்க, ஒரு நல்லா ஒரு 5 டு 6 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை வந்து இது திணை அரிசி எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த கப்லேயே வந்து ஒரு கப்பில் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு அரை கப்பில் வந்து தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குக்கரில் வேக வச்சதை வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிட்டேன். வெள்ளைப்பாகம் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளைப்பாகம் வந்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா வெள்ளைப்பாகுமே சேர்த்துக்கிட்டேன் பாருங்க. இப்போ 2 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக முந்திரியும் திராட்சை வந்து நெய்யில் வந்து பொரிச்சு வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க.
பாருங்கள், அருமையான டேஸ்டியான அதுவும் தைப்பூசம் ஸ்பெஷல் திணை அரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதே மாதிரி திணை அரிசி பாயாசம் செஞ்சு தைப்பூசத்துக்கு முருகனை வந்து நல்லா வழிபடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.